பேர் சின்னம்மா. நான் ஆழியாரில் இருந்திருக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஃபாதரை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம ஃபாதர் வாடிப்பட்டியில் இருக்கும்போது நான் அடிக்கடி போகிறது உண்டு. அங்கே போனால் நம்ம ஃபாதரை பார்க்கணும், ஒரு பக்கத்தில் போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிலாம் நினச்சா கூட நமக்கு அந்த இடத்துல வாங்க முடியாத அளவுக்கு அவர் அவ்வளோ பிஸியாக, அவ்வளோ ப்ரேயரு, அவ்வளோ ஒரு அக்கினி. அவர் வந்து நின்னார்னாலே அந்த இடத்துல அக்கினிமயமான ஒரு நிலைமை ஏற்படும். அந்த மாதிரி ஒரு பிரசங்கம். அதனால் அவரை போய் பார்க்கணும், ஒரு பக்கத்தில் போய் ஒரு சிலுவை வாங்கணும்னு நினச்சா முடியாமல் இருந்தது. ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, நான் நினச்சிட்டே இருந்தேன் எப்போ போய் ஃபாதரை பார்க்குறது. ஆனால் ஃபாதர் இங்கே வந்த உடனே, கேரளா ரவுண்டுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்த உடனே எனக்கு அது ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. அந்த மாதிரி உடம்பெல்லாம் புல்லரிச்சு வேர்த்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. கடவுள் நம்மளை அவர் பக்கத்தில் போய் சிலுவை வாங்கணும்னு நினச்சோம், ஆனால் அவர் கடவுள் நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஃபாதரோடைய ஜபங்கள் எல்லாம் அப்படி, அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு ரொம்ப சிறப்பாக கிடைக்குது அப்படின்றத நான் உணர்றேன். அடுத்து அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி நான் செங்கல்பட்டில் இருக்கிறேன். எங்களுக்கு இங்கேருந்து பாலக்காட்டிலேருந்து ஃபோன் வருது, உங்கள் பிள்ளை ரொம்ப சீரியஸாக இருக்கிறா, ரொம்ப கிரிட்டிக்கல் ஆயிடுச்சு, இப்போமோ பிறகோ சொல்ல முடியாது, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு ஒரே ஃபோன் இங்கேருந்து. நான் அங்கேருந்து சரி நம்ம பிள்ளை போயிட்டாதான் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஒன்றுமே செய்ய முடியல, அப்படியே நடுங்கிட்டு என்ன செய்யனே தெரியல. நான் உடனே ஃபாதரை கூப்பிட்டேன். ஃபாதர், என் பிள்ளைக்கு ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்கிறாங்க ஃபாதர், எனக்கு என்ன செய்யனே தெரியல ஃபாதர் அப்படின்னு சொன்னேன். ஃபாதர் சொன்னார், நீங்கள் கவலைப்படாதீங்க டீச்சர், மாதா மா காப்பாற்றுவாங்க, நீங்கள் தைரியமாக போங்க அப்படின்னு சொல்லி அங்கே சொன்னார். அப்போ எனக்கு ஒரு தெம்பு. ஃபாதர் சொல்லிட்டாரு, கடவுளை ஃபாதர் நம்ம கேட்க நம்ம குரலை கேட்கலனா கூட கடவுள் ஃபாதர் குரலை கேட்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நான் வந்துட்டே இருக்கேன். வந்துட்டு இருந்தால் அந்த விழுப்புரம் வந்திருக்கோம், அங்கே ஒரு ஃபோனு, உங்கள் தம்பி இறந்துட்டாரு அப்படின்ட்டாங்க. தம்பியை போய் பார்க்குறதா பிள்ளையை போய் பார்க்குறதா, நிலமை ரொம்ப பரிதாபமாகி போச்சு. அப்பவும் நான் நினச்சேன், கடவுள் நமக்குன்னு என்ன வச்சிருக்கிறாரோ அது பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விழுப்புரம் தாண்டி வந்த உடனே சொன்னாங்க, பிள்ளைக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, பிள்ளைக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டாங்க. ஏன்னா யூட்ரஸில் வந்து குழந்தை வந்து அந்த டியூப்லேயே உருவாயிருச்சாங்க, டியூப்லேயே ஆகி அந்த டியூப்பு வெடிச்சிருச்சு. அப்படி ஒரு கிரிட்டிக்கலான சொல்ல ஒரு ஒரு நூறு பேர் ஆயிரம் பேரில் ஒருத்தர் தாம்மா பிழைப்பாங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிட்டாங்க. அப்போ அந்த பிள்ளைக்கு சரியாயிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. இந்த பிள்ளைய போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கும்போது தம்பி இங்கே இறந்துட்டாரு. தம்பி இறந்தவரை போய் எப்படி பார்க்கறது?
சரி அப்படின்ட்டு அவளோட நாத்தனார்ட்ட தான் சொன்னேன், என்னம்மா இப்படி பிரச்சனை அப்படின்னு. அம்மா மூணு நாளைக்கு நீங்கள் பிள்ளைய பார்க்க முடியாதும்மா, ஐசியூக்குள்ளேருந்து யாரும் வெளியில் விட மாட்டாங்க, இங்கே நானும் தம்பியும் பார்த்துக்குறோம், அவ அந்த பொண்ணோட என் பொண்ணோட ஹஸ்பண்டும் ஹஸ்பண்டோட அக்காவும் நாங்கள் பார்த்துக்குறோம்மா, நீங்கள் போய் அவரை பார்த்துட்டு உடனே வந்துருங்க, இறந்தவரை நீங்கள் திருப்பி பார்க்க முடியாதும்மா. நாங்கள் சரி அப்படின்னு சொல்லி போட்டு திருப்பி மூணாறு போகிறோம். மூணாறில் போய் அவரை போய் பார்க்க போகிறோம். அவங்க கரெக்டாக எடுக்கிற லெவலில் இருக்குது. சரி அவரை பார்த்துட்டு அந்த காரியங்கள்லாம் முடிச்சிட்டு இங்கே வந்தோம். இங்கே வந்தால் பா பிள்ளைக்கு நல்லா ஆயிடுச்சு, நல்லா ஒரு மாதிரி இதாகிடுச்சு. ஆனால் மூணு நாள் ஐசியூவில் தான் இருந்தான். அதுக்கப்புறம் இங்கே சரியாகி இப்போ வீட்டுக்கு வந்து இப்போ என் மாமியார் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். இங்கே கூட்டிகிட்டு வர முடியல. அதனால் மாதா வந்து கிருபையாக என் பிள்ளைக்கு சுகம் கொடுத்துருக்குறாங்க, அதுக்காக நன்றி சொல்கிறேன்.
நல்ல கையில தட்டி நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.
பிள்ளைக்கு மட்டும் இல்லை, ஃபாதருக்கும் நன்றி சொல்கிறேன்.
நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றி, நன்றி.
இருக்கிறோம். ஆனால் அந்த ஃபாதர்கிட்ட உண்மையிலேயே அவங்க பக்கத்துல இருந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு, பிளஸ்ஸிங் வாங்குறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் அவரை நெருங்கவே முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்காங்க. தூரத்தில் தான் பார்த்துட்டு சிலையை வந்து பார்க்குற மாதிரி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தது அவங்கள மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாரம் வாரம் வந்து இவர்கிட்ட பிளஸ்ஸிங் வாங்கணும்னு ஆசைப்படுவேன். அதுக்கு மேலே அவர் சிலுவையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணும்போது நம்மள அறியாமல் ஒரு உணர்வு மனசில் உண்டாகும். இதெல்லாம் அனுபவிக்க தான் தெரியும். அதனால உணர்ந்தேன். அப்படி போது என் பையன் வந்து, எங்கள் பெரிய பையன் வந்து ரொம்ப மோசமான மனநிலை ரெண்டு வருஷமாக இருந்தான். நான் சொல்கிறதே கேட்க மாட்டான், வீட்டுக்கு வர மாட்டான், என்னென்ன தப்பு பண்ணுமோ அத்தனை தப்பு பண்ணுவான். ஆனால் மாதா அவங்க நினச்சிப்பாங்க, காப்பாற்றுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நினச்சி ஒரு மூணு மாதமாக நான் இங்கே வந்துட்டு இருக்கேன் விடாமலே. மூணு மாதத்துக்கு மேலே வந்துட்டு இருக்கேன். ஒரு மிஸ்ஸு தான் சொன்னாங்க, நீங்கள் அங்கே ஒரு தடவை போயிட்டு வாங்க மிஸ் அப்படின்னு. இங்கே வந்த பிற்பாடு எனக்கு மன அமைதி நிம்மதியும் கிடச்சி. வீட்டுக்குள்ளேயே என் பையன் இப்போ கொஞ்சம் மாறிட்டான், நல்ல ஒரு வேலையிலையும் சேர்ந்துட்டான். அதுக்காக மாதாவை நம்பி நம்பினால் நடக்கணும் ஃபாதர் சொன்னார். அது நூற்றுக்கு நூறு உண்மை. நம்மளாம் நல்லவங்க இல்லை, வந்தோன்னே கிடைக்கிறது. நம்ம வீட்டுக்கு யாராச்சும் ஒரு பொருளை கேட்டால் கொடுக்க மாட்டோம், சட்டுன்னு கொடுக்குற மாதிரி இருக்கும், இருக்கு நம்ம வீட்டில், ஆனால் நம்ம கொடுக்க மாட்டோம். அது மாதிரி தான் நம்மள நம்மளே மனிதனே அப்படி செய்கிறோம். மா எத்தனையோ பேருக்கு உதவி செய்கிற மாதா கண்டிப்பாக நம்மளுக்கும் செய்வாங்க. நிறைய உதாரணங்களை நான் வாழ்க்கையில் எடுத்துக்குவேன். இது நடக்கும், இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி நம்பி வாங்க, மாதா எல்லாருக்கும் உதவி செய்வாங்க.
கையில தட்டி நன்றி சொல்றோம். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை.